அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு 3 ஏக்கர் 80 சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. இதுதான் தோப்புங்க. இந்த தோப்பு வந்து பார்த்திங்கன்னா எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் பக்கம் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் வருங்க. ஏன்னா இப்போ வந்து சம்மருங்க. ட்ரை சீசன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து மூயாமல் ஓடிட்டுருக்குது. எல்லா மரத்துக்கும் பார்த்திங்கன்னா நல்லா பாசம் பிடிச்சி பாயிற அளவுக்கு பாஞ்சிக்குது பாருங்க. எவ்வளோ செழிப்பான ஏரியாவில் நல்லா தோப்புங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறையா சில தோப்புகள்லாம் வந்து தண்ணி விலைக்கு வாங்கி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. தண்ணி பற்றாக்குறைங்க. இந்த தோப்பை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தீரவே தீராதுங்க. தீராத தண்ணீருங்க. சூப்பரான தோப்புங்க. ஃப்ரீ இபி சர்வீஸு, ஒரு போர்வெல், ஒரு கிணறுங்க. மொத்த ஏரியா பார்த்திங்கன்னா 3 ஏக்கர் 80 சென்ட்டுங்க. ஊரடி பூமிங்க. இதனோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான விலை தானுங்க. பாருங்க கிணறு பாருங்க, கிணத்துல தண்ணி பாருங்க எப்படின்ட்டு. போர் விழுது பாருங்க, அதான் போரு. நல்ல ஒரு சூப்பரான தோப்புங்க. இது வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவான ப்ரைஸ் தானுங்க. மரம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஈல்டில் இருக்கிற மரம்ங்க. மரத்துக்கு ஏஜ்னு பார்த்திங்கன்னா ஒரு 12 வருஷம் இருக்குது. முன்ன சின்ன மரம் தானுங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா செவ்வக வடிவில் வருங்க. ரெக்டாங்கிள் டைப்பில் செவ்வக வடிவில் வருங்க. மரம் எல்லாமே செழிப்பாக இருக்கும் பாருங்க. ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 45 லட்சம் சொல்கிறாங்க. இடம் பிடிச்சிருந்தா நேரில் பேசிக்கலாமுங்க. சூப்பரான தென்னந்தோப்பு, இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. இதில் கிணறா, போரு, ஈபி எதுவுமே காமன் கிடையாதுங்க. எல்லாமே வந்து தனியாக இருக்குங்க. ஒரு சில தோப்பு நீங்கள் பார்த்துருக்கலாம், கூட்டு கிணறு கூட்டு சர்வீஸ்ன்னு சொல்லுவாங்க. இது அந்த மாதிரி கிடையாதுங்க. எல்லாமே வந்து தனியாக தான் இருக்குங்க. வெரைட்டி வந்து நல்லா வெரைட்டியாக தான் வச்சுக்கிறாங்க. மண் பார்த்திங்கன்னா செம்மண்ணுங்க. கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸுங்க. சுற்றியுமே வந்து தோப்புங்க. நீங்கள் தாராபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் ரீச் ஆகிடலாமுங்க. இந்த தோப்பு வந்து பார்த்திங்கன்னா பேரூராட்சிக்குள்ளே வருங்க. இதை பார்க்கணுன்னா வரும்போது கால் பண்ணிவிட்டு வாங்க. 9943967293.